குபேரர் தந்த பரிசு. பழங்காலத்தில் ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் சுந்தரம் என்று பெயர் கொண்ட ஒரு சாதாரண விவசாயி வாழ்ந்து கொண்டிருந்தான். அவனுடைய வாழ்க்கை சிரமமாக இருந்தாலும் அவன் எப்போதும் கடவுள் மீது நம்பிக்கை வைத்து எளிமையாக வாழ்ந்து கொண்டிருந்தான். ஆனால் அவனுக்கோ தன் குடும்பத்தை சுகமாக வாழ வைக்க வேண்டும் என்றும் நானும் ஒரு நாள் பணக்காரனாக வேண்டும் என்பது அவனுடைய பல நாள் ஆசையாக இருந்தது. ஒரு நாள் இரவினில் சுந்தரத்தின் கனவில் குபேரன் தோன்றினார். குபேரன் சொன்னார், சுந்தரம், நீ நம்பிக்கையோடு உழைப்பவன். நான் உனக்கு ஒரு ஆசீர்வாதம் தருகிறேன். நாளை காலை உன் வயலில் தோண்டும் போது ஒரு பெரிய பொக்கிஷம் கிடைக்கும். அதை எப்படி பயன்படுத்துவது என்பது உன் விருப்பம் என்று கூறினார். இந்த சேனலை நீங்க இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த நாள் சுந்தரம் வயலில் ஒரு பெரிய குழியாக தோண்டினான். அங்கே ஒரு பெரிய செம்பு பானையும் அதில் நிறைய தங்க காசுகளும் இருந்தது. அவன் குடும்பமும் கிராமமும் அந்த பொக்கிஷத்தை அதிசயமாக பார்த்தது. பணம் வந்ததும் சுந்தரத்தின் வாழ்க்கை மாறியது. அவன் வீடு மாளிகையாக மாறியது. புது பண்ணை, புது வண்டி, ஆடம்பரம் எல்லாம் வந்தது. அவன் கிராமத்தில் பெரிய மனிதனானான். ஆனால் கொஞ்ச நாட்களில் அவன் மனதும் மாற ஆரம்பித்தது. முன்பெல்லாம் எளிமையாக இருந்தவன் அகங்காரமும் கோபமும் பேராசையும் கொண்டு வாழ ஆரம்பித்தான். அவனுடைய நண்பர்கள், குடும்பத்தாரை கூட அவன் மதிக்கவில்லை. எல்லாம் பணத்தால் தான் நான் இப்படி இருக்கிறேன், பணம் இருந்தால்தான் மதிப்பு என்று எண்ணினான். இதை கண்டு விநாயகர் சோதிக்க முடிவு செய்தார். ஒரு நாள் சாமியார் வேடத்தில் சுந்தரத்தின் வீடு வந்தார் விநாயகர். அவர் கேட்டார், சாமி, பசிக்கிறது, கொஞ்சம் சாப்பாடு தாருங்கள் என்று கேட்டார். ஆனால் சுந்தரம் அவனை இகழ்ந்தான். என்ன சாப்பாடு, பிச்சைக்காரன் மாதிரி வந்திருக்கே, இங்கிருந்து போ என்றான் சுந்தரம். அதை கேட்ட அந்த சாமியார் வேடத்தில் இருக்கும் விநாயகர் சிரித்துக்கொண்டே பார்த்தார். அந்த நேரத்தில் சுந்தரத்தின் வீட்டில் இருந்த பொக்கிசப்பானையும் காணாமல் போனது.
பணம் போனதும் சுந்தரம் அதிர்ச்சி அடைந்தான். அவனுடைய நண்பர்கள், பாசமாக நடந்த குடும்பத்தார்கள் கூட விட்டுச் சென்றார்கள். அவன் மீண்டும் பழைய நிலைமைக்கு வந்தான். அவன் வருத்தத்தோடு விநாயகரின் ஆலயத்திற்கு சென்று அழுது கொண்டிருந்தான். விநாயகா, என்னை மன்னியுங்கள், நான் பணத்தால் கண்மூடியவன், உங்களை மறந்துவிட்டேன் என்று அழுது கொண்டிருந்தான். மறுகணமே அவன் முன் விநாயகன் தோன்றினார். சுந்தரம், பணம் என்பது நீண்ட நாட்கள் கையில் நிலைத்திருப்பதில்லை. அது கடவுளின் கருணை. அதை நீ தானம், தர்மம், நல்ல காரியத்துக்காக பயன்படுத்தினால் அது என்றும் உன்னை விட்டு போகாது. ஆனால் அதை கெட்ட வழியில் பயன்படுத்தினால் அது உன்னை அழித்துவிடும் என்று கூறி விநாயகர் மறைந்தார். அந்த கணமே சுந்தரம் மனம் திருந்தினான். அவன் மீண்டும் உழைப்பால் வாழ ஆரம்பித்தான். சிறிது சிறிதாக அவனுக்கு நல்ல வாழ்வு வந்தது. முக்கியமாக அவன் சம்பாதித்ததில் ஒரு பகுதியை பசித்தவருக்கு உணவும், கல்விக்காக உதவியும், ஆலய சேவையும் என்று பயன்படுத்தினான். அந்த நாள் முதல் அவன் வாழ்க்கையில் சாந்தியும் உண்மையான செல்வமும் கிடைத்தது. கிராமத்தார் எல்லோரும் அவனை செல்வந்தன் என்று அழைத்தார்கள். பணத்தால் மட்டும் இல்லை, நல்ல மனதாலும். அவனுடைய நண்பர்களும் அவன் குடும்பத்தினரும் அவனுடன் அன்பு செலுத்தினார்கள். பணம் இருந்தால் மட்டுமே செல்வம் கிடையாது. இந்த பணத்தை நன்றாக பயன்படுத்தினால்தான் கடவுளின் ஆசீர்வாதம் நிலைத்திருக்கும்.